எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த செடியை பற்றி தாங்க. இந்த செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா கொடிக்கல்லின்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கிலீஷில் வந்து பென்சில் கேக்டஸ்ன்னு சொல்லுவாங்க, கொம்பு கல்லின்னு சொல்லுவாங்க, குச்சிக்கல்லின்னு சொல்லுவாங்க. இந்த கிராமம் சைடெல்லாம் நான் வந்து ஒரு சின்ன கட்டிங்ஸ் தாங்க கொண்டு வந்து வச்சேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்து வளர்ந்துருக்கு. ஒரு ரெண்டு மூணு கட்டிங்ஸ் தாங்க, சின்ன சின்ன குச்சியாக தாங்க நட்டு வச்சேன். நல்லாவே வேர் பிடிச்சி வளர்ந்துருச்சு ஓரளவுக்கு ஹைட்டாக. நல்லா வந்து இது ஒரு ஹைட்டாக மரம் மாதிரி வளரும் கொஞ்சம் ஓரளவுக்கு. குழந்தைகளுக்கு வந்து திருஷ்டி பட்டிருக்கு அப்படி இல்லைன்னா ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க, சாப்பிடாம இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த குச்சிக்கல்லி வந்து உடச்சி நம்ம வந்து திருஷ்டி சுற்றி போட்டு எரிச்சிடணும். அப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து சரியாயிடும்னு சொல்லுவாங்க. கிராமத்துலலாம் இந்த மாதிரி தாங்க பண்ணுவாங்க. இந்த கொடிக்கல்லியை வந்து நம்ம வந்து நெகத்தால் கட் பண்ணவே கூடாதுன்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டியெல்லாம். ஸோ அதனால் நம்ம வந்து இப்படி இப்படி வளைச்சி திருக்கி திருகி எடுத்தாவே போதும், உடஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து கல் கொண்டு அடிப்பாங்க, ரெண்டு கல் வச்சு கட் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நான் வந்து இந்த மாதிரி மடக்கி விட்டு திருவி எடுத்து கட் பண்ணி எடுத்துக்குவேன். இந்த செடி ஃபுல்லும் பார்த்திங்கன்னா நல்லா பாலாக தாங்க இருக்கும். ஸோ இந்த சப்பாத்தி கள்ளி கள்ளி வெரைட்டியெல்லாம் எப்போவுமே வந்து இந்த பால் மாதிரி தாங்க இருக்கும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த செடி வளர்க்குறதுனால நமக்கு என்னென்னா அந்த செய்வினெல்லாம் பண்ணுவாங்க பாருங்கள், அதெல்லாம் வந்து எதுவுமே வந்து நம்ம பக்கமே அண்டாது. இல்லை ஏதாச்சும் ஒரு மனசு சஞ்சலம், ஏதாச்சும் ஒரு டென்ஷன் என்னன்னே தெரியல, ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் கூட இந்த குச்சியை உடச்சி நம்ம வந்து திருஷ்டி சுற்றி போட்டாக்கா எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த பிளான்ட் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொடிக்கல்லி வந்து அமாவாசை நாட்களில் நல்லா வந்து திருஷ்டி சுற்றி போடலாம். ஸோ இதை வந்து கொஞ்சமாக உடச்சி எடுத்துகிட்டு ஒரு சிவப்பு துணியை சுற்றி நம்ம வந்து திருஷ்டி சுற்றி போ எரிச்சிடணும். ஸோ அந்த மாதிரி போடும்போது வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி அகலும்னு சொல்லுவாங்க. செய்வினை, பில்லி, சூனியம், காற்று கருப்பு எதுவுமே வந்து அண்டாதுன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு முன்னாடி வளர்க்குறதுனால எந்த ஒரு இதுவும் கிடையாது, நல்லாவே வளர்க்கலாங்க, ஈஸியாக வளர்ந்துரும். இதுக்கான மெயின்டெனன்ஸ் எல்லாம் நமக்கு எதுவுமே இல்லை. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வளர்த்து பாருங்கள்.